திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் மாணிக்க வாசக நாயனார் திருவாய் மலர்ந்தருளிய அச்சோப்பதிகம் தில்லையில் அருளியது. எட்டாம் திருமுறை. மாணிக்கவாசகர் பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். முக்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. நெறியல்லா நெறிதன்னை நெறியாக நினைவேனை சிறு நெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம் குறியொன்றும் இல்லாத கூத்தன் தன் கூத்தை எனக்கு அறியும் வண்ணம் அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பொய்யெல்லாம் மெய்யென்று புணர்முலையார் போகத்தே மையலுற கடவேனை மாளாமே காத்தருளி தையலிடம் கொண்டபிரான் தன்கழலே சேரும் வண்ணம் ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. மன்னதனில் பிறந்தெய்த்து மாண்டு விழ கடவேனை எண்ணமிலா அன்பருளி எனையாண்டிட்டு என்னையும் தன் சுண்ண வெந்நீர் அணிவித்து தூநெறியே சேரும் வண்ணம் அண்ணல் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பஞ்சாய அடிமடவார் கடை கண்ணால் இடர்பட்டு பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடர்பட்டு நெஞ்சாய துயர் கூர நிற்பேன் உன் அருள் பெற்றேன் உய்ஞ்சேன் நான் உடையானே அடியேனை வருக என்று அஞ்சேல் என்று அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. வெந்து விழும் உடற்பிறவி மெய்யென்று வினை பெருக்கி கொந்து குழல் கோள்வளையார் குவிமுலை மேல் வீழ்வேனை பந்த மறுத்து எனையாண்டு பரிசர என் துரிசு மறுத்து அந்தம் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. தையலார் மையலிலே தாழ்ந்து விழ கடவேனை பையவே கொடு போந்து பாசமெனும் தாளுருவி பொய்யுநெறி காட்டுவித்திட்டு ஓங்காரத்து உட்பொருளை ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. சாதல் பிறப்பென்னும் தடஞ்சுழியில் தடுமாறி காதலின் மிக்க அணிகிளையார் களவியிலே விழுவேனை மாதொரு கூறு உடைய பிரான் தன்கழலே சேரும் வண்ணம் ஆதி எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. செம்மை நலம் அறியாத சிதடரொடும் திரிவேனை மும்மை மலம் அறிவித்து முதலாய முதல்வன்தான் நம்மையும் ஓர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
திருச்சிற்றம்பலம். இறைவி சிவகாம சுந்தரி அம்மை பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி. இறைவர் ஆனந்தமா நடராச பெருமான் பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.